இது உண்மையிலேயே மாம்ச ஆவியில வந்ததா பரிசுத்த ஆவியில வந்ததா அப்படிங்கிறத பவுல் கண்டுபிடிச்சிட்டாரு. எப்படி சொல்றீங்க? பரிசுத்த ஆவியில வந்தது என்ன செய்யும் அப்படின்னா அடுத்து வாசிங்க. அதே 21ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிங்க. 21:11 வாசிங்க.
அவன் எங்களிடத்தில் வந்து பவுலுடைய கச்சையை எடுத்து தன் கைகளையும் கால்களையும் கட்டிக்கொண்டு, இந்த கச்சை உடையவனை எருசலேமில் உள்ள யூதர் இவ்விதமாய் கட்டி புறஜாதியார் கையில் ஒப்பு கொடுப்பார்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறார் என்றான்.
ம் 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 நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியானவர் இருந்தா என்ன சொன்னாரு? இவனை எருசலேமில் கட்டி இவ்விதமாய் ஒப்பு கொடுப்பார்கள் தான் இருக்க வழிய போக வேண்டாம்னு இல்லைங்க. அந்த வார்த்தையை நல்லா கவனிச்சு பாருங்க. இவன் அங்க போனா ஒப்பு கொடுப்பாங்க, இது நடக்கும், ஒப்பு கொடுப்பார்கள். போனீங்கன்னா இப்படி எல்லாம் செய்வாங்கன்னு சொல்ல, கண்டிப்பா செய்வாங்க. போக வேண்டாம்ங்கிற வார்த்தையை பரிசுத்தாவியானவர் அங்க சொல்லல. இதுதான் பரிசுத்தாவி சொல்லுவது. ஆவியின் ஏவுதல் சொல்றதுக்கும் பரிசுத்தாவி சொல்றதுக்கும் இதான் டிஃபரன்ஸ். இதுல என்னங்க டிஃபரன்ஸ் இருக்கு? அவர்கள் பவுலின் மேல் உள்ள பாசத்துல சொல்றாங்க, பவுல் அவங்க ஸ்மெல் பண்ணிட்டாங்க, எருசலேமுக்கு போனா இப்படிலாம் நடக்கும்பா, ஆனா தயவு செஞ்சு நீ என்ன செய்ய வேண்டாம், போக வேண்டாம். இது அவர்களுடைய ஆவியின் நடத்துதல். பல நேரங்களிலே நீங்கள் தீர்க்க தரிசனத்துக்காகவோ அல்லது ஒரு திட்டத்தினுடைய முடிவை எடுப்பதற்காகவோ யாரிடத்திலாவது நீங்கள் போய் கேட்பீர்கள், என்னங்க செய்யணும் அப்படின்னு கேட்பீர்கள். கேட்கும்போது அவர்கள் பரிசுத்தாவியிலிருந்து உங்களுக்கு பதில் சொல்றாங்களா, தங்கள் ஆவியின் நடத்துதலிருந்து பதில் சொல்றாங்களாங்கிறத ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். அங்கதான் நீங்க ஏமாந்து போவீங்க. ஏன்? பரிசுத்தாவி சொல்றதுக்கும் அவங்க சொல்றதுக்கும் சின்ன டிஃபரன்ஸ் தான் இருக்கும், சின்ன டிஃபரன்ஸ் தான் இருக்கும். அதை கண்டுபிடிக்கிற அளவுக்கு நீங்க ஆவியில இருந்தா அதை கண்டுபிடிச்சிடலாம். பவுல் கண்டுபிடிச்சிட்டார், இல்ல இல்ல இது எந்த ஆவி நடத்துதல் நமக்கு தெரியல, ஆனா பரிசுத்தாவி நடத்துதல்ல வரும்போது உன்னை ஒப்பு கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்ப நீங்க எந்த ஆவியினுடைய நடத்துதல்ல இருக்கிறீங்க? கொஞ்சம் உட்காந்து யோசிச்சு பார்க்கணும். பரிசுத்தாவியினுடைய நடத்தல்ல இருக்கிறோமா இல்ல சுய ஆவியில நடத்தல்ல இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. பல நேரங்களில தீர்க்கதரிசிகள் உங்களுக்காக தான் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள், உங்களுக்காக தான் உரைக்கிறாங்க. ஏன்னா நீங்க போய் உட்காந்து கேட்டுட்டீங்களா, கேட்டுட்ட உடனே தங்கள் ஆவியின் ஏவுதலாலே அவர்கள் உங்களுக்கு என்ன செய்யறாங்க, தீர்க்க தரிசனம் உரைக்கிறாங்க. உரைக்கும் போது அவர்கள் என்ன செய்யறாங்க, உங்களை திருப்திப்படுத்தி உங்களை சந்தோஷப்படுத்தி அனுப்புறாங்க. ஒரு நடந்த சம்பவம் இது, நான் குறை கூறுவதற்காக சொல்லவில்லை, நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றதுக்காக சொல்றேன். ஒரு தீர்க்கதரிசி இடத்துல போய் தன் மகளுடைய திருமண காரியங்களுக்காக அவர்கள் போய் கேட்டார்கள். கேட்டபோது அந்த தீர்க்கதரிசி ஜெபம் பண்ணி உங்களுடைய மகளுக்கு நீங்கள் இந்த வரன் பார்க்கலாம், ஆவியானவர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மாக சொல்லி அனுப்பிச்சிட்டார். திருமணமாகி 3 வாரத்திற்குள்ளாக அந்த மணமகனும் மணமகளும் பிரிந்து விட்டார்கள். பிரிந்து விட்டது மாத்திரமல்ல, அவர் வெளிநாட்டில் இருந்தவர், இவங்க இந்தியாவில் இருந்தவங்க. திருப்பி அங்கிருந்து இந்தியாவுக்கு அனுப்பி விட்டாங்க. அதை சரி பண்ணுறதுக்கு இவர்கள் முயற்சி பண்ண எவ்வளோ பார்த்தோம் முடியவில்லை. கடைசியில் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அந்த குடும்பத்தார் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அவர் ப்ராஃபஸி சொன்னாருன்னு சொல்லித்தான் என்ன செஞ்சோம், இந்த திருமணத்தை நாங்கள் செஞ்சோம். நாங்கள் அவருடைய வார்த்தையை தான் கன்ஃபர்மேஷனாக எடுத்தோம். நான் சொல்லுவேன், இதில் தவறு தீர்க்கதரிசியினிடத்தில் இல்லை, உங்களிடத்தில் இருக்கிறது. காரணம் என்ன? நீங்கள் தானே அதுக்கு ஜெபம் பண்ணியிருக்கணும், நீங்க தானே உபவாசம் பண்ணியிருக்கணும், நீங்க தானே தேவனிடத்திலிருந்து வார்த்தையை வாங்கி இருக்கணும். உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் தேவன் கொடுக்க வேண்டாமா? கொடுக்காதபடிக்கு நீங்கள் அவரிடத்துல போனீர்கள். அவர் பரிசுத்தாவில சொன்னாரா தன் ஆவியின் ஏவுதல்ல சொன்னாரான்னு தெரியலையே. இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கை இப்படி நாசமா போயிருச்சு. Not only I'm talking about the கல்யாணத்தை பத்தி மட்டும் நான் சொல்லலை. நான் சொல்லக்கூடியது வேலையில இருக்கட்டும், வெளிநாட்டுக்கு போறதா இருக்கட்டும், ஒரு முடிவெடுக்கிற விஷயங்களில் பல நேரங்களிலே ஆவியின் ஏவுதல். இன்னொன்னும் இருக்கு, இவர்களே ஜெபம் பண்ணும் போது கூட பல நேரங்களில் மாம்சம் வெளிப்படும். மாம்ச ஆவியின் ஏவுதல் இருக்குது. அது என்ன செய்யும்? ஒரு மணமகனை பார்த்துட்டு, ஒரு மணமகளை பார்த்துட்டு, அவருடைய கிரைட்டீரியாலாம் பார்த்துட்டு, அவரை திருமணம் பண்ணணும்னு ஆசையும் வந்துட்டு, கடைசியாக ஃபோட்டோவை கொண்டு போய் நாங்கள் ஜெபம் பண்ணி சொல்கிறோம்னு சொல்லுவாங்க. அதாவது முன்னாடியே எல்லாம் விசாரிச்சிருவாங்க. மாப்பிள்ளை எங்கே வேலை பார்க்குறாரு, என்ன சம்பாதிக்கிறாரு, எந்த நாட்டில் இருக்கிறாரு, பொண்ணு என்ன வேலை பார்க்குது, என்ன சம்பாதிக்குது, எல்லாம் விசாரிச்சு முடிச்சுட்டு கடைசியாக புறப்படும் போது ஒன்று சொல்லுவாங்க, நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு சொல்கிறோம். எதுக்கு இந்த ஜெபம் பண்ணிட்டு சொல்கிறோம்? இதுக்கு மேலே ஜெபம் பண்ணால் 99% ஆமான் தான் வரும். ஏன்னா நமக்கு தான் எல்லாம் பிடிச்சிருச்சு. அப்புறம் என்ன ஆகும், போய் கையில் அந்த ஃபோட்டோ வச்சுட்டு இவன் ஜெபம் பண்ணுவான், ஃபோட்டோவை கையில் வச்சுட்டு அந்த பொண்ணு ஜெபம் பண்ணும். ஜெபம் பண்ணும்போது வந்து ஒரு மணி நேரத்தில் அரை மணி நேரத்தில் சொல்லுவாங்க, கர்த்தர் என்னை இதை செய்ய சொல்லுகிறார். இதுக்கு நீ உள்ள போகாமையே சொல்லலாம், கர்த்தர் செய்ய சொல்லுவார். ஏன்? உன் ஆவியில நிறைஞ்சிருச்சு, எல்லாம் ஃபுல்ஃபில் ஆயிருச்சு. நீங்க தேவ சித்தத்தை பார்க்குறீங்கன்னா, தேவன் இந்த பெண்ணை தராரு, இந்த மணமகனை தராருன்னா, அந்த பேரை உனக்கு ஒன்று வந்திருக்குன்னு ஒன்று அப்படியே இருக்கட்டும், நான் ஜெபம் பண்ணிட்டு சொல்றேன்னு சொல்லணும். அந்த பொண்ணு உயரமா குட்டையா, அவர் கருப்பா சிவப்பா, என்ன சம்பாதிக்கிறாரு, எதுவும் கேட்கக்கூடாது. அவர் ஆவிக்குரியவரா மட்டும் கேட்கணும். ரட்சிக்கப்பட்டிருக்கிறாரா, ஸ்நானம் எடுத்திருக்கிறாரா, பரிசுத்த அபிஷேகம் பெற்றிருக்கிறாரான்னு கேட்டுட்டு நாங்கள் ஜெபம் பண்றோம், அதோட நிறுத்திடணும். நீங்க எவ்வளோ சம்பளம் வரைக்கும் கேட்டு, சொந்த வீடு வாசல் இருக்கா, கார் இருக்கா, பொண்ணுடைய பூர்வீகம் என்ன, சொத்து நிலம் புலம்லாம் இருக்குதா, எவ்வளோ நகை போடுவீங்க, எல்லாம் கேட்டு முடிச்சுட்டு ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு மூணாவது நாளே ஃபோன் பண்ணுவான். கர்த்தர் ஓகே சொல்லிட்டாரு. எந்த கர்த்தர் ஓகே சொன்னாரு?
இன்னைக்கு இதுதான் நடக்குது. தங்கள் ஆவியின் ஏவுதல், அதனுடைய விளைவு தான். ஒரு காலத்துலலாம் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அவங்க ஜெபத்துல காத்திருப்பாங்க, 40 நாள் 21 நாள் காத்திருப்பாங்க. இப்ப காத்திருக்கிறதுக்கு நேரமும் இல்லை, ஜெபிக்கிறதுக்கு தெரியவும் இல்லை. அதுக்கு இவங்க எல்லாம் ஷார்ட்கட்ல ஒரு ஊழியக்காரனை பிடிச்சி வச்சுக்கிறாங்க. போய் அந்த ஊழியக்காரர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குது, நீங்க நம்ம என்ன செய்யலாம், நீங்க சொல்லுங்க. என்னதுக்கு அந்த ஊழியக்காரன் சொல்லணும், நீங்க சொல்லுங்க, உங்க வேலை தானே, நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லலாம், ஐயா நாங்க ஒன்று செய்ய போறோம், ஜெபம் பண்ணிக்கங்கன்னு சொல்லலாம், அவர் ஜெபம் பண்ணுவார். அதை விட்டுட்டு இன்னைக்கு ஆவியின் ஏவுதல், மனுஷ ஆவியின் ஏவுதல் அதான் நடந்துட்டு இருக்கு. இப்ப பவுல் முடிவெடுக்கிறாரு, இல்ல இந்த ஸ்மெல் அவருக்கு தெரியுது, இது மாம்ச ஆவியின் ஏவுதல். ரெண்டாவது, இப்போ பரிசுத்த ஆவியிலே ஒருத்தன் வந்து சொல்றான். என்ன சொல்றாரு? இந்த கச்சையை கட்டினவனை எருசலேம்ல என்ன செய்ய போறாங்க, ஒப்பு கொடுப்பார்கள். இதை கேட்ட உடனே அங்கிருந்தவர்கள் என்ன செஞ்சாங்க? 12வது வசனத்தை வாசிங்கள், 21:12.
இவைகளை நாங்கள் கேட்டபொழுது
இவைகளை நாங்கள் கேட்டபோது
எருசலேமுக்கு போக வேண்டாம் என்று
எருசலேமுக்கு போக வேண்டாம் என்று.
நாங்களும் அவ்விடத்தாரும் அவனை வேண்டிக் கொண்டோம்.
இப்போ மாம்சம் வெளிப்படுது பாருங்க, இங்கதான். இப்ப இவங்கெல்லாம் யாரு? கெட்டவங்களா? கெட்டவங்க கிடையாது. இவங்கெல்லாம் யாரு? பவுல் அதிகமா நேசிக்கிறவங்க. எவ்வளவு நேசிக்கிறாங்க? எங்களுக்கு பவுல் வேணும், எங்களுக்கு பவுலை விட்டு கொடுக்க முடியாது. ஆனால் எருசலேமுக்கு போனால் பவுல் மரிக்க வேண்டி வரும். உபத்திரவம் தான் சொல்றதுக்கு, மரணம் கூட கிடையாது, உபத்திரவ ஒப்பு கொடுப்பார்கள் தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பவுலை நாங்கள் விட மனம் இல்லை என்று சொல்லி போக வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்கள். இது ரெண்டாவது.